நாதாய முனினால நாதமுனி என்கிற ஆச்சாரியன் திருநாமம். அவர் எப்படிப்பட்டவர்னா அகாத பக்தி சிந்தவே. அவர் ஆழமான பக்தி உடையவர். அந்த பக்தி எந்த விஷயத்தை கொண்டதுன்னா பகவத் பக்தி. அதனால்தான் அகாத பக்தி சிந்தவேன்னு சொல்லாம இல்லையோ, பக்தி சொன்ன பகவத் சப்தத்தை போட. ஏன் பகவத் சப்தத்தை போட? என்ன இல்ல நாராயணன் கிருஷ்ணன் ராமன் அப்படின்னு போடலாம இல்லையோ, பகவத் சப்தத்தை போட்டது அப்படின்னு சொன்னா இந்த ஷாட்புண்ணிய பரிபூர்ணங்கிறது பகவத் அந்த பகவத் சப்தத்தினால சொல்லக்கூடிய. அதனால இந்த பகவத் சப்தத்தை நாராயணனுக்கு தான் உபயோகப்படுத்த முடியும். இப்ப சில பேர் இப்ப எல்லாரும் குறிக்கிறா பகவத் சப்தம். பகவத் சப்தமானது நாராயணன் தான் குறிக்கும். அதே சுவாமி தேசிகன் ரகசிய திருத்தாத்துல ருத்ர பகவான் சாய்க்கிறார். அப்போ பகவத் சப்தம் பெருமாள் தான் விட்டுனா ருத்ர பகவான் சுவாமி தேசிகன் சாய்ச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா உயர்ந்த தத்துவ ஞானத்தை சொன்னார். என்ன சொன்னார் அவர்? அதாவது தாசபூதா சுதசர்வேகி ஆத்மான பரமாத்மா அகமபி தே தாசா இதி மத்வா நமாமிஹம் அப்படின்றத தத்துவத்தை சொன்னார். லோகத்துல எல்லாரும் சிவனை தான் தெய்வம்னு வச்சுட்டு அவனை சேவிச்சுட்டு இருக்கா. அப்படிப்பட்ட சிவன் சொல்ற வார்த்தை என்னன்னா, எல்லாரும் தாசபூதர்கள், அதுல நானும் எம்பெருமானுக்கு தாசன் அப்படின்னு சொல்றது. அதனால இந்த மாதிரி உயர்ந்த ஞானத்தை சொன்னது, அதான் ஒரு உண்மையான தத்துவ விஷயத்தை சொன்னதால அவருக்கு பகவத் சப்தத்தை போட்டேன் அப்படின்னு அங்கே பெரியவாள் சொல்லுவாங்க. அதனால அப்படிப்பட்ட பகவத் அந்த பகவத் பக்தியானது பறந்து சமுத்திரம் போல இருக்கும். அதனால அகாத பகவத் பக்தி சிந்தவேன்னு இதுக்கு மேலிருந்துவான அர்த்தங்கள்.